மக்கள் தொகை அடிப்படையில் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற இந்த தொகுதி மறுவரை என்பது தமிழ்நாட்டையும் தென் மாநிலங்களையும் வஞ்சிக்கின்ற ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அன்றைய ஆட்சியாளர்கள் கொண்டு வந்த சட்டத்தை தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு 100க்கு 100% நிறைவேற்றிய காரணத்தினால் இன்றைய ஒன்றிய அரசாங்கம் இந்த தொகுதி மறுவரை என்கின்ற பெயரில் தமிழகத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை குறைக்க முயற்சி செய்கிறது. இது நம் தலைமீது தொங்குகின்ற கத்தி போன்றதாகும். ஆகவே இதை எதிர்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 63 கட்சிகளை ஒருங்கிணைத்து பல்வேறு முதலமைச்சர்கள், துணை முதல்வர்கள், பல்வேறு கட்சித் தலைவர்களை ஒருங்கிணைத்து தமிழகத்திலே இந்தியாவிற்கே முன்னெடுப்பாக ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தியிருக்கின்றார். அந்த கூட்டத்தின் அடிப்படையில் அனைத்து மாநில தலைவர்களும் முதலமைச்சர்களும் இந்த தொகுதி மறுவரையை ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஆகவே தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற இந்த சூழ்நிலை, இந்த நிலையை மாற்றுவதற்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி அவருடைய தலைமையில் அனைத்து கட்சிகளும் அனைத்து மக்களும் ஊடகங்களும் ஒன்று திரண்டு ஒருமித்த கருத்தாக இந்த தொகுதி வரையறை எதிர்க்க ஒன்றுபட்டு போராட வேண்டும். ஒன்றிய அரசாங்கம் தொகுதி வரையறையை 25 ஆண்டு காலம் தள்ளி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அது மட்டுமல்ல, தமிழகத்துக்கு தர வேண்டிய 100 நாள் வேலை திட்ட பணம் 4000 கோடி ரூபாயை தராமல் ஒன்றிய அரசாங்கம் வஞ்சிக்கின்றது. அதை எதிர்த்தும் அதுக்கு முன்னெடுப்பாக பல்வேறு போராட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி வருகின்றார். இந்த அடிப்படையில் இந்த போராட்டம் தொடரும். ஒன்றிய அரசாங்கம் தொகுதி மறுவரை பின்வாங்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். தமிழகம் வெல்லும், தமிழகம் போராடும். நன்றி.